பாரா ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுகளில் கலந்து கொள்வதற்கான வீரர் தேர்வில் குளறுபடி. கோவையைச் சேர்ந்த வாள்வீச்சு வீராங்கனை புகார். kovai Urumandampalayam பகுதியைச் சேர்ந்தவர் தீபிகா ராணி. மாற்றுத்திறனாளியான தீபிகா இந்திய பாராலிம்பிக் கமிட்டி சார்பாக சென்னையில் நடந்த தேசிய அளவிலான வீல் சேர் வாள்வீச்சு போட்டியில் தங்கம் வெள்ளி வென்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். இந்நிலையில் kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வீல் சேரில் வந்த மாற்றுத்திறனாளி தீபிகா ராணி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசியவர்,
வணக்கம், என் பேர் தீபிகா ராணி ராமநாதன். நான் coimbatore இருக்கேன். நான் wheel chair fencing player. So 2019 நடந்த 12th நேஷ்னல்ஸில் வந்துட்டு நான் gold and silver medal win பண்ணியிருந்தேன். ஸோ அதுதான் என்னோடய முதல் அச்சீவ்மெண்ட். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ப்ராப்பர் கைடன்ஸ் வந்து அதில் கிடைக்கல. ஏன்னா 2019 வந்துட்டு நான் மெடல் வின் பண்ணும்போது எனக்கு வயசு 20. அந்த டைமில் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு ஃபெடரேஷனோட ப்ராப்பர் கைடன்ஸ் கிடைக்கல. ஏன் அப்படின்னா அண்டர் 23 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி வந்து வீல் சேர் ஃபென்சிங்கில் இருக்குது. அது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா மேபி வந்து நான் அந்த பீரியட்லேயே வந்து இன்டர்நேஷ்னலில் நான் மெடல் பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு நான் தயாராகிட்டு இருந்தேன். ஸோ அது தெரியாமல் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு பறி போயிருச்சு. அதுக்கடுத்து 2022 நடந்த போலாண்ட் வேர்ல்டு கப் ஈவெண்ட்டில் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஸோ அதுதான் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட். ஸோ அது நல்லபடியாக போச்சு. ரேங்கிங்ஸ் வந்துட்டு நான் அதில் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். இப்போது ரீசெண்டாக வந்துட்டு எனக்கு என்ன இஷ்யூ அப்படின்னா வீல் சேர் ஃபென்சிங்கில் வந்துட்டு நிறையா ப்ராப்ளம்ஸ் எனக்கு இருக்குது. ஸோ அதை வெளிக்கொண்டு வர விதமாக தான் வந்துட்டு நான் இன்றைக்கி வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்துட்டு ஒரு லெட்டர் கொடுக்கலான்னு வந்திருந்தேன். அப்போது கலெக்டர் கொஞ்சம் பிஸி அப்படிங்கிறனால இது வந்து ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர்கிட்ட வந்துட்டு ஃபார்வர்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கள பார்த்து நான் லெட்டர் கொடுக்கறதா இருந்தேன். இது எதுக்காக அப்படின்னா வந்துட்டு அக்டோபர் மாதம் வந்துட்டு ஏஷியன் கேம்ஸ் வந்து நடைபெற்றுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து ப்ராப்பரான ட்ரையலோ இல்லை ப்ராப்பரான செலெக்ஷன் ப்ராசஸோ நடக்கலை. ஸோ இதுதான் என்னோட வந்து பிரச்சனை. ஏன் அப்படின்னா நிறையா தகுதி பெற்ற பிளேயர்ஸ் வந்து உள்ளே போக முடியல. யார் யாரெல்லாம் செலக்ட் ஆனாங்க அப்படிங்கிறதே வந்துட்டு எங்களுக்கு வந்து ஆன்லைன் போர்ட்டல் மூலியமாக தான் அதை தெரிய வந்தது. என் கூட சமதளத்தில் விளையாண்ட நிறையா பேர் வந்து அதில் வந்து உள்ளே போயிருந்தாங்க. அவங்கள வந்து கேட்கும் போது கூட அவங்க சரியான பதில் அளிக்கலை. ஃபெடரேஷனை கேட்கும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ஐவாஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க, நாங்கள் செலக்ட் பண்ணலன்னு ஒரு பதில் சொல்லிட்டாங்க. ஸோ எங்களுக்கான கைடன்ஸ், ப்ராப்பர் கைடன்ஸ் எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்கல. எனக்கு வந்து இந்த ஏஷியன்ஸ் வந்து ஒரு பெரிய கனவாக இருந்தது. இந்த ஏஷியன்ஸ் காமன்வெல்த் கேமெல்லாம் வந்து நார்மலாகவே ஒரு பிளேயராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரிய கனவு. ஏன்னா அது மூலியமாக அவங்களால நிறையா அச்சீவ் பண்ணலாம். ஸோ என்னோடய கனவு வந்து இதில் வந்து நிறைவேறலைன்னு தான் சொல்லணும். இதுக்கான பதில் வந்து நம்ம அரசு தான் எனக்கு தேடி தரணும். என்ன நடந்தது, ப்ராப்பர் செலெக்ஷன் இல்லாமல் எப்படி உள்ளே போனாங்க, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி வச்சாங்க, இல்லை எந்த மாதிரி ட்ரையல் கண்டக்ட் பண்ணாங்கன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் வச்சு இது எப்படி நடந்தது, சென்னையை சேர்ந்த ஷிராந்தி தாமஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேயர் வந்துட்டு ஏஷியன்ஸில் வந்து தமிழ்நாடுலேருந்து செலக்ட் ஆகியிருந்தாங்க. ஸோ அவங்களும் நானும் மோரோவர் சொல்லப்போனால் ஒரு சில புள்ளிகள் தான் வந்துட்டு வேர்ல்டு ரேங்கிங்கில் வந்துட்டு டிஃப்ரென்ஸில் இருந்தோம். அப்போது ட்ரையலுக்கு வந்து அவங்கள கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னா அதில் நானும் இருந்திருக்கணும். பட் எனக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரலை. ஸோ இது வந்து என்னோடய உரிமை வந்து பறிப்போனதாக தான் நான் நினைக்கிறேன். இதுக்கான சரியான பதில் வந்துட்டு எனக்கு வந்து கலெக்டர் சாரும் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஐயாவும் மெம்பர் செக்ரட்டரி சாரும் எனக்கு வந்து கேட்டு எனக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும், இதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும். இனிமேல் வந்துட்டு எந்த ப்ராசஸாக இருந்தாலும் அது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். எல்லா பொதுவாக பிளேயர்ஸ்க்கு தெரிஞ்சு இப்படி தான் செலெக்ஷன் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.